ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாக்கிங் அண்ட் வாலிபால் விளாட்றதுல வந்து டே டூ. இன்றைக்கி வந்து அஞ்சு நாற்பதுக்கெலாம் வந்து நம்ம எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு வந்து கை கால் மூஞ்சியை கழுவிட்டு நம்ம வந்து வாலிபால் விளாட்றதுக்கு கிளம்பியாச்சு. காலையில் எந்திரிச்சு நடந்து போகும்போதே அந்த சூரியன் உதயமாக வருது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மோட பொதுலாக இருந்தனால வந்து சன்ரைஸ் வந்து பார்க்க முடியல. இல்லைனா நமக்கு வந்து பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சன்ரைஸ் நல்லாவே தெரியும். அப்படியே அந்த ப்ளூ கலர் வானத்தை ரசிச்சுக்கிட்டே வந்து நம்ம கிரவுண்டுக்கு வந்தாச்சு. கிரவுண்டோட வியூவை பார்த்திங்கன்னா அப்படியே பேக்ரவுண்டில் வந்து ஒரு மலை, தென்னை மரம் ரொம்பவே தரமாக இருக்குங்க. அப்படியே நம்ம கிரவுண்டுக்கு வந்து நமக்கு முன்னாடி இன்றைக்கி பசங்கள்லாம் வந்துட்டாங்க. நமக்கு முன்னாடியே பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. நம்மளும் அப்படியே பொடி நடையாக நடந்து கிரவுண்டுக்கு வந்தால் ரெண்டு பேர் ஆல்ரெடி வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. அவங்கள சந்திச்சு பேசிட்டு ஒருத்தனுக்கா ஃபோனை போட்டு வர வச்சு மேட்சை ஸ்டார்ட் பண்ணால் இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டாங்க. நேற்று கூட வந்து யாருமே வரல. இன்றைக்கி வந்து நம்ம டீமில் எல்லாருமே வந்துட்டாங்க. ரெண்டு டீம்லேயுமே எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தோடனே வந்து மேட்சை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இருபத்தி நாலு பாயிண்ட் வச்சு ரெண்டு மேட்ச் விளாண்டோம். ஆப்போசிட்டு மூணு அஞ்சு மேட்ச் விளாண்டோம். ஆப்போசிட் ரெண்டு, நம்ம ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு டீம் ஆயிடுச்சு. மூணு டீம் வந்தோடனே பதினஞ்சு பாயிண்ட் வச்சு கேம் பால் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்பவே தரமாக இருந்துச்சு. நம்ம அப்படியே இந்த மேட்சையும் முடிச்சுட்டு வாக்கிங் போயிட்டு நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு வந்தாச்சு. நாளைக்கு பார்க்கலாம். Tata, bye bye.